Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு 200 அடி ரோடு பேஸில் 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு பொள்ளாச்சி டு சமத்தூர் ஏரியாவில் ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதி இருக்கிற மாதிரியே வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தேவனூர் டு புளியம்பட்டி ரூட்டில் பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி தாங்க இது. ஒரு நல்ல வாஸ்துப்படி வடக்கு சரிவாகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமிக்குள்ள அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்ப்பாசன வசதிக்காக ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. கூடவே வந்துட்டு ஒரு ரிங்கு தொட்டி அமைச்சு வச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல நீர்ப்பாசனத்தோடவே அந்த போர் இருக்குதுங்க. தொட்டி நிறைய தண்ணி விட்டு வச்சுருக்காங்க. இந்த ரிங்கு தொட்டிக்கிட்டு இருந்தே ஒரு தண்ணி வந்துட்டு கரைச்சி விடுறப்ப எல்லா மரத்துக்குமே சீரான முறையில் போய் சேர்ந்துக்கோங்க. இந்த போருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.5 ஹெச்பியில் வந்துட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமுமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. மரம் எல்லாமே ஒரு கம்மியான வயசில் ஒரு நல்ல காப்போடு இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குள்ளே ஒரு 2-3 செட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. அதாவது காடி அமைச்சு மாட்டை வந்துட்டு உள்ளுக்குள்ளே கட்டுற மாதிரியும் வெய்ய காலத்தில் வந்துட்டு வெளியில் கட்டுற மாதிரியும் ஒரு செட்டு, அது இல்லாமல் ஒரு 2 செட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. லேபர் தங்குற மாதிரியும் ஒரு செட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல பூமிங்க இது. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2.5 ஏக்கருக்கும் சேர்த்து மொத்த விலையாக 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க. அந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாஸ்துப்படி ஒரு ஸ்கொயராகவே வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க கேட்குற ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.